ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் அனுபவ நிலை ஐம்பத்தி ஏழில் மூணாவது பாடலில் திருநிலை பெற்றனன் அம்பலத்தான் அருள் தெல்லமுது உண்டு உருநிலை பெற்றனன் ஒன்றே சிவம் என ஓங்குகின்ற பெருநிலை பெற்றனன் சுத்த சன்மார்க்கம் பிடித்து நின்றேன் இருநிலை முன்னிலை எல்லா நிலையும் எனக்குள்ளவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உரைநடை பகுதி பக்கம் ஐநூற்றி எழுவதில் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்து அருளினீர். இந்த நிகழ்வை நடராஜபதி மாலை இருபத்தெட்டாம் பாடலில் சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகு அறிவு என்கின்றார். முதல் பாடலில் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்ற ஆற்றலை கூறினார். இரண்டாவது பாடலில் அந்த ஆற்றலால் அடைந்த அனுபவத்தை கூறினார். இந்த பாடலில் எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என உணர்வது ஈஸ்வர பக்தி என்கின்றார். முன் பாடலில் சிகரம் வகரம் அகரம் உகரம் எது என தெளிவுபடுத்தினார். இப்பொழுது உருநிலை பெற்றனன், இறைவனின் உருவம் அருள். அருளே நம்மியல், அருளே நம்முரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. ஆக அருள் என்பது கடவுள் தயவு.
ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதல் வேண்டும். வேறு ஒன்றினால் பெறக்கூடாமை உறுதி என்று அறிய வேண்டும் என்று பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் கூறுகிறார். மேலும் பெருமான் பேருபதேசத்தில் என்னை ஏறா நிலைமை செய்து ஏற்றியது தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை வந்தால்தான் தயவு வரும். அப்போதுதான் ஏறா நிலைமேல் ஏறலாம் என உறுதி கூறுகிறார். திருநிலை பெற்றனன். திரு என்பது என்றும் அழியாது, என்றும் நிலைத்த அந்த நிலையை நம் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு உள்ளார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று உறுதிபட கூறுகிறார். ஆக காற்றின் இயக்கமாகிய சித்து, எண்ணம், நினைப்பு, மனம் செயல்படுவது இவை யாவும் மனதின் இயக்கம், நாதம் என்பார்கள். மனதின் செயல்பாடு எல்லா உயிரும் இன்பமாக வாழ பரோபகார செயலாகிய ஜீவதயவு புரிய புரிய நாம் செய்த செயலால் நமக்கு ஆற்றல் கூடியது. இது சக்தி, பவர். ஒளி இயக்கம் என்பது சத்து, அறிவு, தெளிவு, ஒளி, ஞானம். ஜீவதயவினால் பெற்ற ஆற்றல் பூரணமானதால் இறைவனின் உபகார சக்தியாகி தானாகவே ஒரு ஆன்மாவில் கூடியதால் இவர் அருட்சக்தி அருட்ஜோதி பெற்றார். இதனை அருட்ஜோதி ஆணை நின்ற அரையப்பாம் உரசு எனவும் அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் செயலனைத்தையும் அருளொளியால் காண்க எனவும் உறுதிப்படுத்துவார். ஆக காற்றின் இயக்கம் பூரணமாகி ஒளி இயக்கத்துடன் கூடியதால் சத்தும் சித்தும் கூடியது ஆனந்த நிலை பெற்றார். இதனை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் பாடலில் திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய், இருநிலத்தவர் இன்புற திருவருள் இயல்வடி இயல் வடிவடுமன்றில் குருநிலைத்த சர்க்குருவெனும் இறைவானின் குறைகளல் பதம் போற்றி என போற்றுவார். மேலும் நாலாயிரத்தி பதினேழாம் பாடலில் திருவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் தெய்வமே மெய்ப்பொருள் சிவமே உருவலர் வெளியே ஒளியினுள் ஒளியே ஓங்கும் என் உயிர் பெரும் துணையே ஒரு தனித்தலைமை அருள்வெளி நடுவே உவந்து ரசமளிக்கின்ற அரசே பருவருள் நீக்கி இனித்திர எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என்பார். மேலும் நாலாயிரத்தி முன்னூற்றி எண்பதாவது பாடலில் திருவளர் கனகசபை திரு நடம் செய்து அருள்வான் தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார். உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாகி ஓங்குகின்றார். என்னுடைய உயிர் துணைவர் அவர் என உறுதிப்படுத்துகிறார். அம்பலத்தான் அருள் தெல்லமுது உண்டு. அம்பலம் என்பது பூர்வமத்தி. பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனேவு என்பார். அகவலில் பொதுவது சிறப்பது புதியது பழையதென்று அது அதுவாய் திகழ்கின்ற அருட்பெருஞ்சோதி என்பார். நம் ஐயா கூறும் இந்த தெளிவான அமுதம் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்ற அருளால் தான் சுரக்கும். அது நம் முன் சுரந்து நாம் அருந்தி நம் தேகம் ஒளி தேகமாக மாறி மறைந்து நின்று எக்காலமும் உலக உயிர் யாவும் இன்பமடைய நம் பெருமான் தயவு நெறியை எடுத்து இயம்பி உலகளாம் பறவையின் உள்ளத்திலிருந்து அழகிலா ஒளி செய்யக்கூடிய அமுதத்தை வழங்கினாய் என்கின்றார். என காற்றின் இயக்கமாகிய மனம் ஜிவகாருண்யம் பலகாலம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் பரோபகாரம் செய்து நாம் செய்த மேலான புண்ணிய செயலால் நமக்கு ஆற்றல் கூடணும். அப்படி கூடினால்தான் இந்த அருளமுதம் உண்ண முடியும். மேலும் அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு இறைவனின் பெரிய தயவை பெற்றுவிட்டார். மேலும் நம்ம ஏறா நிலைமை நிலைமேல் ஏற்றி ஆறு ஆறு காட்டும், காட்டிய பின் நீ செயல்பட ஏறா நிலைநடு ஏற்றி ஈண்டு என்னை கடத்தும், ஆறாறு கடத்தும் என்கின்றார். என்னை ஏறா நிலைமை ஏற்றியது தயவுதான் என்பார் அப்பா. இப்ப புறப்புறமாகிய இந்திரியமாகிய கண் தயவாகணும், இந்திரிய ஒளி பெறணும். புறமாகிய மனம் கரையனும், கரண ஒளி பெறணும். அகப்புறமாகிய ஜீவனில் பேதமற்று ஜீவ ஒளி பெறணும். அகமாகிய ஆன்மா நெகழனும், ஆன்ம ஒளி பெறணும். இந்த நான்கு நிலையும் ஜிவகாருண்யம் ஒன்றே கூட்டுவிக்கும் என பெருமான் மூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்றாம் பாடலில் தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவம் நிறை தயை வளர் சதுரே, நவம் வளர் புறமே, புறம் வளர் நவமே, நவபுறம் வளர் தரு இறையே என்கின்றார். பிற உயிரை நாம் காப்பாற்ற அருள் நம் உள் உள்ள ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் காப்பாற்றும். அது கூட கூட உள்ளொளி ஓங்கும், உயிரொளி விளங்கும். இப்போ ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் கிடைக்கும். இப்பொழுது கல்லாய மனம் கரைய கரைய புன்னொளி கூடும். புன்னொளி கூட கூட ஜீவனில் எல்லா உயிரும் தம் உயிர் போல் என எண்ணம் உண்டாகி பேதம் நீங்கும். நீங்க நீங்க ஆன்மா பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நிகழும். இப்பொழுது ஆண்டவரிடத்து மட்டும் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதம் சுரக்கும். சுரந்தால் துன்பறுத்து ஒரு சிறிய சுகந்தனை என்று தருவாய் என ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இறைவன் வழங்கக்கூடிய அருள் அமுதம் இது. இது நாமாகலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம் ஐயா ஐம்பத்தி ஓரு ஆண்டு மூணு மாதம் ஏழு நாள் பாடுபட்டு பலன் கிடைத்தது. அதெல்லாம் இறைவன் அவருக்கு அருளமுதம் வழங்கினார். நமக்கும் வழங்குவார். எப்படி என்றால் நாம் சலிப்பு அடையாமல் தினசரி நம்மால் நம் தரத்துக்கு தக்கவாறு முடிந்தவரை ஜீவகாருண்யம் செய்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அருள் ஒளி அடைந்தனை, அருளமுது உண்டனை, அருள்மதி வாழ்க வென்ற அருளினார் இறைவர். அருள்நிலை பெற்றனை, அருள்வடி உற்றனை, அருளரசு ஏற்றுக என்று அருளினார் இறைவர். ஆக எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவர் நம் சர்க்குரு கூறும் சிவகாருண்ய செயல் செய்யா செய்யாமல் எந்த விதமான ஆர்ப்பாட்டம் செய்தோ இதை அடைய முடியாது. பெரியன் அருட்பெருஞ்சோதியை பற்றி நாள் கணக்கில் மணிக்கணக்கில் பேசியோ ஒரு உண்மையும் அறிய முடியாது. எனவே உலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதனம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என உறுதிபட கூறி அனுபவ மாலை ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் பாடலில் சரியை நிலை நான்கும், ஒரு கிரியை நிலை நான்கும், தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ நா உரிய சிவை உரிய சிவ நிலை நான்கும் அருள் ஒளியால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். அதன் மேல் உண்மை நிலை பெற்றேன்.
அருள் ஒளி என்பது தயவு ஒளி ஜீவகாருண்யத்தால் தான் பெற்று ஆக வேண்டும் என உறுதிப்படுத்துகிறார். அனுபவ மாலை எழுபத்தி ரெண்டாம் பாடலிலே ஓலையிலே பொறித்ததை நீ உன் உள்ளத்தை கருதி உழல்கின்றார், ஆதலினால் உளவறியாய் தருமச்சாலையிலே சமரச சன்மார்க்க சங்கம் தன்னிலே சற்றிருந்தாயெனில் இதனை உற்றுணர்வாய் காணையெனவும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் நாம் செய்ய செய்யத்தான் ஆட்கொள்வார் என நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் அறங்காதல் செய்தேனே ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெரும் ஜோதியாய் ஆடும் அழகர் என உறுதிபட கூறுகிறார் நம் சர்க்குருநாதர். திருநிலை பெற்றனன் அம்பலத்தான் அருள் தெல்லமுது உண்டு ஒருநிலை பெற்றனன் ஒன்றே சிவமென ஓங்குகின்ற பெருநிலை பெற்றனன் சுத்த சன்மார்க்கம் பிடித்து நின்றேன். எல்லா உயிரையும் தம்முயிர் போல் எண்ணுவது சுத்த சன்மார்க்க சாதனம். இருநிலை பிறப்பு இறப்பு, முன்னிலை இம்மை இன்ப வாழ்வு மறுமை இன்ப வாழ்வு பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெற்று நம்முடன் மறைந்தென்று நமக்கு எங்கெங்கு ஏதேது வேண்டினும் அங்கங்கு அருளக்கூடியவராக நம் குருநாதர் உள்ளார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.